விருதுநகருக்கு பெருமை. மும்பை ஐஐடியில் படிக்கப் போகும் டீ கடைக்காரர் மகள். ஜேஇஇ தேர்வில் அரசு பள்ளி மாணவி அசத்தல். ஐஐடி போன்ற இந்தியாவின் மிகப்பெரிய கல்வி நிறுவனத்தில் படிப்பதற்கு ஜேஇஇ நுழைவுத் தேர்வு நடத்தப்பட்டு வருவது வழக்கம். இந்த நிலையில் ஜேஇஇ நுழைவுத் தேர்வில் தமிழ்நாட்டை சேர்ந்த அரசு பள்ளி மாணவிகள் சிலர் தேர்ச்சி பெற்று தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளார்கள். அவர்களில் விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த யோகேஸ்வரியும் ஒருவர். விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள சாத்தூரை சேர்ந்த யோகேஸ்வரி. இவர் தமிழக அரசு உயர் படிப்புகளில் சேரும் நுழைவுத் தேர்வுக்கான நடத்தப்படும் நான் முதல்வர் பயிற்சியின் கீழ் படித்து வந்தார். இந்த திட்டத்தின் மூலம் பயனடைந்த யோகேஸ்வரி ஜேஇஇ தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளார். இதன் மூலம் அவருக்கு புகழ்பெற்ற மும்பை ஐஐடியில் படிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்துள்ளது. அங்கு அவருக்கு ஏரோஸ்பேஸ் பொறியியல் படிப்பு சேர்வதற்கான வாய்ப்பு கிடைத்துள்ளது. இது தொடர்பாக மாணவி யோகேஸ்வரி கூறிய பொழுது, என் பெயர் யோகேஸ்வரி. நான் விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்தேன். இப்போது பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்துள்ளேன். எனக்கு ஐஐடி மும்பையில் ஏரோஸ்பேஸ் பொறியியல் படிக்க வாய்ப்பு கிடைத்துள்ளது. எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாகவும் உள்ளது. அம்மா பட்டாசு தொழிற்சாலையில் வேலை பார்க்கிறார். அப்பா டீ கடையில் வேலை பார்க்கிறார். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் நான் முதல்வர் திட்டத்தில் பங்கேற்று படிக்கச் சொன்னார். நான் அங்கு சேர்ந்தேன். பின்னர் அந்த திட்டம் குறித்து சொன்னார்கள். எந்த நுழைவுத் தேர்வு எழுதினால் எந்தெந்த கல்லூரிக்கு செல்லலாம், எந்தெந்த உயர்கல்வி படிக்கலாம் என்று சொன்னார்கள். அதன் மூலமாக எனக்கு ஜேஇஇ தேர்வுக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை விண்ணப்பித்தார்கள். விண்ணப்பித்தது மட்டுமன்றி எப்படி எழுதணும், எப்படியெல்லாம் கேள்விகள் இருக்கும் என்றெல்லாம் சொன்னார்கள். ஜேஇஇ மெயின் தேர்விலும் தேர்ச்சி பெற்றுள்ளேன். ஜேஇஇ அட்வான்ஸ் தேர்வுக்கு ஈரோட்டில் ஒரு நாற்பது நாட்கள் பயிற்சி அளித்தார்கள். அங்கேயும் நான் சேர்ந்தேன். அதில் சேர்ந்து ஜேஇஇ அட்வான்ஸ் தேர்விலும் தேர்ச்சி பெற்றுள்ளேன். கவுன்சிலிங்கில் எப்படி செயல்பட வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்தும் சொல்லிக் கொடுத்தார்கள். நெடுஞ்செழியன் சார் எனக்கு மிகவும் உதவியாக இருந்தார். அவருக்கு நான் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். இந்த நான் முதல்வர் திட்டத்தை செயல்படுத்திய முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி. நான் முதல்வர் திட்டம் ஏழை குழந்தைகளுக்கு ஒரு வரப்பிரசாதம். எங்களைப் போல ஏழை குழந்தைகளுக்கு இது ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் முதலமைச்சருக்கு மிக்க நன்றி. இந்த திட்டத்தில் என்னை பங்கேற்க சொன்ன விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலனுக்கும் நன்றி. உயர்கல்விக்கு அனைத்து செலவையும் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று கூறியிருக்கிறார்கள். அதற்கும் மிக்க நன்றி. இவ்வாறு அவர் கூறியிருக்கிறார்.